சேலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட போலீசாருக்கும் பாமகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிலம்பரசன். சிலம்பரசன், சேலத்தில் பாமகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கள நிலவரம் என்ன?
வணக்கம் சுஹாசினி. சேலத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து பாமகவினர் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்றதால் காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினருக்கு இந்த தடுப்புகளை மீறி காவல்துறை சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்தனர். குறிப்பாக அதானி ஊழலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயர் இடம்பெற்றிருப்பதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசின் அறிக்கை தொடர்பாக நேற்று தமிழக முதலமைச்சர் செய்தியாளர் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு அவருக்கு வேலை இல்லை என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தெரிவித்ததாகவும் அதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் மாநகர பாமக சார்பில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் தலைமையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் பாமக காவல்துறையினர் ஏற்படுத்திய தடுப்புகளை மீறி காவல்துறையினர் சாலையில் மறித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதனால் காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் இதனை காவல்துறையினர்களை கைது செய்ய முயன்றதால் பாமக சட்டமன்ற உறுப்பினர் சாலையிலேயே படுத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து பாமகவினர் அனைவரையும் காவல்துறையினர் 100க்கும் மேற்பட்ட பாமக அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றுள்ளனர். வாசு.